சுருக்கு வேலை வளைச்சு சிறிய குஞ்சு மீன்லேருந்து பெருமீன்லேருந்து எல்லாத்தையும் அள்ளி கொண்டு வந்தவர்கள். அங்கே கொஞ்சம் என்னென்னு சொன்னாங்க, நேவிக்காரர் அடுத்தது போலீஸ்காரர் வந்து கொஞ்சம் கரை வழியை போய் சுருக்கு வழியை பிடிக்கிறதும் தடை செய்யப்பட்ட தொழிலை பிடிக்கிறதும் என்று சொல்லி செய்து கொண்டிருந்தார்கள். அதை ஒரு அமைச்சர் சொல்லியிருக்கிறாராம், தேர்தல் முடியும் மட்டும் தடை செய்யப்பட்ட தொழில் ஒன்றை நீங்கள் அரெஸ்ட் பண்ண வேண்டாம் என்று. அது உள்ளூர் ட்ரோலராக இருக்கலாம், சுருக்கு வழியாக இருக்கலாம், லைட்டு வச்சு மீன் பிடிக்கிறதா இருக்கலாம், கனவாக்குள்ள தள்ளுறதா இருக்கலாம். இது சம்பந்தமாக தடை செய்யப்பட்ட தொழில் எல்லாத்தையும் தடை செய்ய வேண்டாம்னு சொல்லி இதனுக்குள்ளேயே ஐயா உங்களது அரசியலை கொண்டு வாரீர்கள். இன்றைக்கு தடை செய்யப்பட்ட தொழிலாளர் இன்றைக்கு இந்த கரையோர மக்கள் வர்ற கேவலம் உங்களுக்கு தெரியல. நீங்கள் கேவலம் தெரிஞ்சாலும் உங்களுக்கு என்னதை பற்றி உங்களுக்கு உங்களை இந்த பெட்டியும் உங்களோட இதுகளும் கொஞ்சம் காலம் தானே. ஆ இது சம்பந்தப்பட்ட அரசாங்க உத்தியோகத்தலாக இருக்கலாம், கடல் தொழில் சம்பந்தப்பட்ட சகல அரசாங்க உத்தியோகத்தலாக இருக்கலாம். உங்களுக்கெல்லாம் இந்த மதி எங்கே போட்டுது? ஆ நீ கரையோரம் போய் பார்க்குறே இல்லையோ? கரையோரம் போய் பார்த்தா தான் அந்த நிலைமை உங்களுக்கு விளங்கும். நீங்கள் சும்மா எங்கள் வீட்டுக்கு படுத்துக்கொண்டு இப்போ அங்கே இங்கே கீழ் கையால் மேசையை கீழாலயம் வேண்டி மேசைக்கு மேலாலயம் வேண்டி போட்டு நீங்கள் இருக்கிறீர்கள். என்பல பெண்பலப்பா வேண்டுறீர்கள். எத்தனை பேர் வேண்டதில்லை எங்களுக்கு. நாங்கள் எந்த கண்ணுக்கு முன்னாலேயே எத்தனை பேர் வேணும்னு எனக்கு தெரியும். நாங்கள் அது எல்லாத்தையும் கேட்க முறையில் உங்கள்கிட்ட சுட்டி காட்ட முறையில் யார் வேண்டுறோட நாங்கள் சொல்லல, அது சொல்ல விரும்பவும் இல்லை. நான் நீங்கள் உங்களோட மனச்சாட்சிக்கு வேலை செய்யும் கூட நாங்கள் கேட்குறோம். இந்த கரையோர பாதுகாப்பு திணைக்களம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திணைக்களம், நேரா நிறுவனம், நெக்டா நிறுவனம், ஆ அடுத்தது நீரியல் வளத்துறை. நீங்கள் உங்களோட மனச்சாட்சிக்கு வேலை செய்யுங்க. இந்த கூட்டுறவு திணைக்களம் ஒரு கேவலங்கிட்ட கூட்டுறவு திணைக்களம், ஆ உங்களோட உங்களுக்கு ஒரு கொஞ்சம் தானே நெஞ்சில் தொட்டு கையை தொட்டு பாருங்க, உங்களுக்கு இந்த மனச்சாட்சி என்ன மாதிரி வேலை செய்தான்னு சொல்லி. அரசாங்கத்திட்ட எங்கட வரி பணத்தை தானே நீங்கள் சம்பளமாக வேண்டுறீர்கள்? எங்கட தலையில உச்சி மண்டையில வந்து குவிச்சு விட்டு கிடக்கு இந்த வரி எல்லாத்தையும் கொண்டு வந்து. ஆ வரி வரி வரின்னு சொல்லி எங்கட தலையெல்லாம் குவிச்சு விட்டுருக்கு. நீங்கள் வரி எங்கள் வரி பணத்தில் சம்பளத்தையும் வேண்டிக் கொண்டு மேலாலையும் கீழாலையும் அதையும் வேண்டிக் கொண்டு நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு இருக்கிறீர்கள். இந்த கரையோரத்தில் கரையோரம் செய்கிற சிறுதொழில் செய்கிற மக்கள் முழு பேரும் பட்டினத்து சாகிறான். ஒரு தான் தானே நிமிந்து பார்க்கிறீர்களா இதை? இன்றைக்கு உள்ளூர் தோழரால் முள்ளிடமும் அழுது உழுது அழிச்சு கொண்டு இருக்கிறான். ஆ இஞ்சால சுருக்கு வலையை போட்டு கடவுளை இஞ்சால கேட்டால் அவங்க சில பேர் தங்களுக்கு என்ன இருக்க மாட்டோம், இப்படி அமைச்சர் இருக்க மாட்டோம், தங்களுக்கு பஞ்சம் இல்லைன்னு சொல்கிறாங்களாம். ஆ அப்போ இதெல்லாம் வந்து தேவையான வேலையா இது? இனிமே தன்னும் கூட மனச்சாட்சிக்கு வேலை செய்கிறா. தடை செய்யப்பட்ட தொழில் அதை நிறுத்தி உண்மையாக அந்த சிறு தொழில் செய்கிற மக்கள் சந்தோஷமாக தொழில் செய்யணும்னு சொல்லி எண்ணமே உங்களுக்கு வார இல்லையா? இதைத்தன்னும் கருத்தில் கொண்டு இனிமே தன்னும் செயல்படுங்க. அப்போ சரி, இந்த தேர்தல் இன்றைக்கு சரி பார்ப்போம், தேர்தல் முடியும் மட்டும் இந்த சட்டவிரோதமான தொழிலை அரசு பண்ண வேண்டாம்னு சொன்ன அமைச்சர் தேர்தல் முடிஞ்ச அப்புறம் என்ன கிழிக்கிறாருன்னு பார்ப்போம்.
நான் எல்லாருக்கும் தான் சொல்கிறேன், நாங்கள் யாரெண்டும் இல்லை. இன்றைக்கு விரும்பினா நான் வீடியோ இன்றைக்கு இந்த வாட்ஸ்அப்பிலையும் போது ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் போய் கொண்டிருக்கு. அவர் கடற்கரையில் வந்து மீனையும் வச்சுட்டு காட்டி கொண்டிருக்கிறாங்க. இந்த மீனையும் போட்டு படத்தையும் போட்டு எல்லாத்தையும் போட்டிருக்காங்க. அமைச்சரால் சொல்லப்பட்டது தேர்தல் முடிவு மட்டும் ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று. அப்போ உங்களுடைய அரசியலுக்காக எங்களை கொண்டே பகடக்காயாக்குறீர்கள். நீங்களும் உங்களுடைய அரசியலை நீங்கள் செய்துட்டு போங்க, எப்படியா செய்துட்டு போங்க. அதுக்கே எங்களை கடத்தொழில் மக்களை சாகடிக்கிறீர்கள். தயவு செய்து எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு இது எல்லாத்தையும் நிறுத்துங்க. சட்டவிரோதமான தொழில் அத்தனை உள்ளூர் தோழர்ல இருந்து சுருக்கு வரை சகல தோழர்ல நிறுத்தி இந்த எங்கட மக்களை சந்தோஷமாக வாழ விடுங்க. இந்திய அணுவ படை எல்லை தாண்ட விடாமலும் அங்கே அவங்கள எல்லை தாண்ட விடாம எல்லை தாண்ட போக வேண்டாம்னு மறிச்சாலும் அவங்க சொல்கிறாங்களா அப்படின்னா எங்களோட படகு எடுத்துக்கொண்டு ஐம்பது லட்சம் ரூபா காசாரம் கொண்டு கேட்குறாங்க. அதில் ஒரு ஆட்சியாளர் சொல்கிறார், இலங்கை இந்த எல்லைக்கு நீங்கள் தொழில் செய்ய போக வேண்டாம்னு சொல்லி. அப்போ அங்கே அந்த மீன்பிடி அமைப்புகள் என்ன சொல்லுதல், கடத்தொழில் அமைப்புகள் அப்படி என்று சொன்னால் எங்கள் இந்த படகுகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு ஐம்பதாயிரம் ரூபா காசை தாருங்கன்னு சொன்னால் அவன் மறைமுகமாக சொல்கிறான், நான் இலங்கை எல்லைக்கு போவேன். ஓ ஐம்பது லட்சம் ஒரு படகுக்கு ஐம்பது லட்சம் தாங்க கொண்டு. அப்போ அவன் மறைமுகமாக சொல்கிறான், நாங்கள் இலங்கை எல்லைக்கான் போய் மீன் பிடிப்போம். அப்போ இங்கே வந்த உடனே நேவி பிடிச்ச உடனே புற அங்கே ரெண்டு கத்துறது, எங்கட எல்லைக்கான் செய்கிறாங்க, கச்சதீவில் எங்கட எல்லைக்கான் நான் தொழில் செய்கிறாங்க, நேவி வந்து பிடிச்சு போட்டான் இடிச்சு போட்டான் என்று எவ்வளோ பொய்யான கதையில் அதை சொல்கிறீர்கள். நீங்களே ஆட்சியாளருக்கு முன்னால் சொல்லியிருக்கிறீர்கள். அது சிம்ரன் சிங் இல்லை காலையோலோ ஏதோ ஒன்று சொல்லி ஒரு பேர் அவருக்கு. அவர் சொன்னதுக்கு எங்களோட கடத்தொழில் அமைப்புகள் சொல்லியிருக்கு. அவர் இலங்கை எல்லைக்குள்ள தம்பி போக வேண்டாம், கடத்தொழிலுக்கு ஒரு தரம் போக வேண்டாம்னு மறிக்க, அப்படி நாங்கள் போகாமல் இருந்தால் எங்களோட படை எடுத்துட்டு ஐம்பது லட்சம் ரூபா தாண்டா, இல்லை நாங்கள் அங்கான் போய் தொழில் செய்வோம். சரி இங்கே வந்து தொழில் செய்தோட பிடிபட்டு போட்டோம், இனிமேல் லட்சக்கணக்கில் இப்போ ஃபைனையும் அடிச்சு எல்லாத்தையும் கொடுத்துட்டு எல்லாரும் ஜெயிலில் கிடக்கும். உங்களுக்கு நாங்களும் படித்து படித்து சொல்லி சொல்லி களைச்சு போனோம். நான் இப்போ கிட்டடியிலே இந்தியாவுக்கு ஒரு மீடியாவில் நான் கொடுத்துறேன். தயவு செய்து எல்லாத்தையும் கேட்டு நடக்குங்கோ. உங்கள் இந்த தொழிலெல்லாம் அழியுது. நீங்கள் முதலாளி மாதிரி இருந்து கொண்டு கஷ்டப்பட்ட தொழிலாளியை விட்டு அவங்க வந்து மாசக்கணக்கில் வருஷக்கணக்கில் கடந்து சிறையில் வாடுறாங்க. அந்த குடும்பத்தை தானே கொஞ்சம் தானே சிந்திச்சு பாருங்க. நீங்கள் முதலாளி மேர், இந்த படகு முதலாளி மேர், அந்த கசு கூலி தொழிலாளி இந்த நிலைமையை சிந்திச்சு பாருங்க. உங்களுக்கு என்ன, நீங்கள் இன்சூரன்ஸ் எழுதிப்பால் ஒரு படகு போனால் அடுத்த படகு எடுத்துகிட்டு போவீங்க. அப்போ அந்த தொழிலாளி இந்த நிலைமை என்ன? தயவு செய்து எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு எங்களது கடத்தொழில் அமைச்சராக இருக்கலாம், யாராக இருக்கலாம், எவையாக இருக்கலாம், உடனடியாக எங்களது மக்கள் இந்த கடத்தொழில் மக்களுடைய சகல தீர்வையும் பெற்றுத்தர வேண்டும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.